அனைவருக்கும் வணக்கம். ஐயா வில்லவன்பதி ஐயா அவர்களுக்கு வணக்கம். வாங்க, பார்த்துட்டேன். எப்பவுமே இந்த குளிர் காற்று நடுங்கிட்டு மருத்துவர்கிட்ட வருவாங்க. வரும்போது இரு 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 போரு, நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கிட்ட வந்துட்டு எல்லாம் நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் ஆறுதலாக. அந்த மாதிரி நாங்கள் டூர் போயிட்டு வரும்போது எங்கள் குறைகளெல்லாம் நாங்கள் சொன்னால் ஒரு கம்பன் பாட்டோட முடிச்சிட்டாரு எங்களை. எங்கள் நிலைமை அப்படி தான் போயிட்டுருக்கு சொல்லிட்டு சடாய்க்கு நேராக வந்துடலாம். அதாவது கம்பனுடைய படைப்பிலே ரொம்ப சின்ன பாத்திரம் சடாய் தான். சின்ன பாத்திரம், சிறப்பான பாத்திரம், தியாகமான பாத்திரம். ஆறுமுகம் மாதிரி வச்சுக்கோங்க. நல்லாவே தரல கை, இதனால என்ன அப்படி ஒரு சிறப்பான பாத்திரம் தான் சடாய். ஆனா அந்த சடாயை வந்து கம்பன் வந்து அந்த இன்ட்ரோடியூஸ் அறிமுகப்படுத்துறாரு பாருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு கருமலை மேலதான் உட்கார்ந்துருக்காரு அருணன், சூரியனுடைய தேர்ப்பாகன். அப்படி வரும்போது இவர் அந்த கருமலையில வந்து அப்படி சிறகை விரிச்சிட்டு இருக்கும்போது ஒரு தங்கத்தை உருக்கலாம் எப்படி ஒரு பொன்னிறமா வரும் இல்லையா, அந்த பொன்னிறமா வரும்பொழுது அந்த சிறகுகள் அப்படி அந்த கதிர் சூரிய கதிர்கள் வரும்போது அப்படி வீசிட்டு இருக்கிறது வந்து கம்பனை மாதிரி வர்ணிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. உண்மையாலுமே அவ்வளவு அருமையா வர்ணிச்சுட்டு அப்படி உட்கார்ந்துருக்காராமா. ஜடாயு உட்கார்ந்து இருக்கும்போது அதனுடைய கழுத்து வெள்ளை இருக்கு பார்த்தீங்களா ஐயா, இன்னைக்கு பௌர்ணமி ஐயா வேற வெள்ளையா போடுது. இந்த மாதிரி அந்த கழுத்து வந்து நிலவை போல இருக்கிறதா ஒரு இன்ட்ரோடியூஸ் அவ்வளவு அழகா கொடுக்குறாரு. அப்புறம் அந்த கால் சிகப்பா இருக்கு இல்லையா, அந்த சிகப்பு வந்து அந்த கருமலை மீது பட்டு அப்படியே பவள நிறமா மாறிடுதாம். அந்த கருமலை அப்படி தெரியுதாமா. ஒரு இந்த மாதிரி இன்ட்ரோடியூஸ் எந்த பாத்திரத்துக்குமே கிடையாது. இப்படி வந்து ஒரு அருமையான இன்ட்ரோடியூஸ் கொடுக்குறாரு. நிச்சயமா சொல்றேன், கம்பன் காலத்தில் ஆஸ்கார் விருது இருந்தால் முதல் ஆஸ்கார் விருது கம்பன் தான் வாங்கியிருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மாதிரி யாருமே கொடுக்கல. ஒரு பறவை தான் அங்க அந்த பறவைக்கு கொடுக்கிற ஒரு முக்கியத்துவம் கம்பன் ரொம்ப அழகா கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வந்து ஐயா தாடகை வதைப்படலும், அடுத்து வாலி வதைப்படலும், கரன் வதைப்படலும், கும்பகர்ணன் வதைப்படலும், இந்திரஜித்து வதைப்படலும், ராவணன் வதைப்படலும், இத்தனை பேர் சாகுறாங்க. அத்தனை பேர்த்துக்கும் வதைப்படலம் என்றுதான் கம்பன் கொடுத்திருக்கின்றான். ஆனால் சடாய்க்கு மட்டும் உயிர் நீத்த படலம் என்றுதான் கம்பன் கொடுத்திருக்கின்றான். அதுதான் உண்மை. இது சடாயுடைய ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதுதான். அதே போல வந்து அந்த அறிமுகப்படுத்துறாரு இல்லையா, அந்த ஒரு பாடல் சொல்லிடுறேன். நான் மூணே பாடல் எடுத்திருக்கேன், ஜாஸ்தி எடுக்கல. உருக்கிய சுவன முத்து உதயத்து உச்சிசே அருக்க நிவ்வகல் இடத்து அடங்கு திக்கு எல்லாம் தெரிவுறு செறிசுடர் சிகையினால் சிறை விரித்து இருந்தனன் என விளங்குவான் தனை.
அந்த உதயகிரி மலை மேலே இருக்கும்போது வால்மீகி கூட சும்மா ஆலமரத்து மேலே இருக்கும் மாதிரி தான் வால்மீகி காட்டியிருக்காரு. ஆனால் கம்பனை போல் சடாயுவை இப்படி காட்டல. இத்தனைக்கும் வந்து சடாயு வந்து தசரதனுக்கு நண்பன். ஐயாவுக்கு தான் ஒரு வேண்டுகோள் வைக்கணும், நம்ம தலைவர் இல்லையா, நம்ம செயலாளருக்கு சொல்லுங்க. இந்த நட்பை பற்றி எழுதும்போது நான் சடாயை விட்டுட்டேன். சடாயுடைய நட்பும் சடாயும் தசரதனுடைய நட்பும் ஒரு கவிதை எழுதி வச்சிருக்கேன். அந்த 4 வழிச்சாலையில் இடம்பெறதுக்கு நீங்கள் செயலாளர்கிட்ட கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க, அடுத்த பதிவு வருது அப்படின்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் அப்படியே போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த நட்பை யோசிக்கல நான். அப்போ ரெண்டாவது படிக்கும் போது தான் இது விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. இப்படி நிறைய பேசிகிட்டே இருக்க முடியாது இல்லையா? இப்படி சடாய் வந்து அருமையை இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கார். இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு ராமன் கூட கூப்பிட்டு வர்றார், பஞ்சவடிக்கு எல்லாமே பண்ணிடுறாரு. ஆனால் இந்த ஒரு கதை படிக்கும்போது அந்த கதையை கொண்டு போகிற அம்சம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கம்பனுக்கு ரொம்ப கைவந்த கலை. நீங்கள் ஒரு நல்ல ஒரு எழுத்தாளர் பார்த்தீங்கன்னா அவங்க படைக்கும் போதே இவங்க முடிவு இப்படி தான் தெரியும். வழக்கறிஞர் வழியில் வர சொன்னார், நாங்கள் பேசும்போதே நீதிபதி இந்த தீர்ப்பு தான் கொடுப்பாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. ஒரு குற்றவாளி தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையை நான் மாற்றி கொடுத்தேன். அப்போ வந்து அதை வக்கீல் உயர்ந்து நிற்கிறார், ஏன்னா ஒரு உயிரை காப்பாற்றிட்டார் இல்லையா. அது மாதிரி ஒருத்தர் பேசும்போதே இந்த கவிதை கம்பன் வரும்போதே ராவணனோட சண்டை போடும்போது சடாயி சண்டை போடுறாரு. தன்னுடைய மூக்கால் அழகால் வந்து அந்த மகுடத்தை எல்லாம் தட்டி விட்டு அந்த வீணை கொடியை ஒலிக்கெல்லாம் போடும்போதே அவனுடைய மகுடம் போய்விடும், அவனுடைய கொடி போனாலே அந்த நாடு போச்சுன்னு அர்த்தம். இப்படி எல்லாம் பண்ணும்போதே ராவணனுடைய முடிவு டேர்னிங் பாயிண்ட் அங்கதான். ராவணனுடைய முடிவு வந்துவிடும் என்பது சடாயு மூலியமாக நம்மளுக்கு ராமாயணத்தை முதலே சொல்லிடுறார். அதுதான் உண்மை, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா ராவணன் கிட்ட சொல்றாரு பாருங்க, சடாய் அந்த இதுலயும் சொல்லுவாரு என்ன தெரியுமா? புறம் பற்றிய போர் விடையோ நருளால் வரம் பெற்றவும் மற்ற உள விஞ்சைகளும் முரம் பெற்றன ஆவன உண்மையாயினும் சரம் பற்றிய சாபம் விடும் தலையே. அதாவது திரிபுரம் எரித்த சிவன்கிட்ட நீ எத்தனையோ வரம் வாங்கியிருக்கிற, உன்னுடைய பெரிய வீரம். ஆனால் அந்த உண்மையான ராமன் வில்லெடுத்தா உன்னுடைய வரம் எல்லாம் போயிரும் அப்படின்னு ஒரு அரக்கனுக்கும் அந்த சடாயி அந்த பதக்கத்திலையும் ஒரு நீதியை சொல்லுகின்றார். ஒரு நீதியை சொல்லுகின்ற ஒரு அருமையான ஒரு பாத்திரமா தான் சடாய் அங்கே வர்றார். சடாய் வந்து அரக்கனோட அந்த நீதியை சொல்றது நிறுத்தல. சம்சாரம் தூக்கிட்டு போயிட்டானா எல்லாத்துக்கும் கோபம் வரும்ல. சுக்ரீவனுக்கு கோபம் வந்துச்சு, ராமனுக்கு வராதா? அப்ப ராமன் வந்து வரும்போது சடாய்கிட்ட சொல்றாரு, சடாய் தூக்கிட்டு போயிட்டா உன்னுடைய மனைவி அப்படியெல்லாம் சொன்ன பிறகு ராமன் வில் எடுத்துடுறான், இந்த நாட்டை இந்த உலகத்தையே அழிச்சிடுற. அப்படிங்கும்போது அடே போனது உன் தப்பு, மனைவியை விட்டுட்டு போனது உன்னுடைய தப்பு, நீ இதுக்கு போய் உலகத்தை அழிக்கிறாங்க.
மகனை போல் போட்டினாலும் அரக்கனுக்கு மட்டும் அவர் அறிவுரை கூறும்போது சடாய் அட நம்ம எதிராளி சொல்லிட்டாரு, அதனால சடாய் பெரியான்னு சொல்ல, நம்ம கூட இருக்கிற மகனை போல் பாவிக்கின்ற ராமனுக்கும் அறிவுரை சொன்னார் சடாய். அதுதான் சடாய் ஒரு பெரிய ஒரு உயர்ந்து நிற்கின்றார். என்ன சொல்றாரா? வம்பிழை கொங்கி வஞ்சி வனத்தினை தமியால் வைக கொம்பிழை மானின் பின்போய் குலப்பழி கூட்டிக் கொண்டீர். அதாவது அந்த இவளை இங்கே காட்டிலேயே விட்டுட்டு கொம்பு இருக்கிற மான் முன்னால போயிட்டு உங்க குலத்துக்கே பழி வர்ற மாதிரி நடந்துட்டீங்களேப்பா அப்படின்னு சடாய் சொல்லிட்டு, அம்பிழை வருவில் செங்கை ஐயன் நீர் ஆயும் காலை உம்பிழை என்பது அல்லால் உலகம் செய்யும் பிழை உண்டோ. இது உங்க தப்பு தானே, உங்க தப்பு விட்டு போன இது ஒரு உலகத்தலைஞர் நீங்க வில்லெடுக்கிறீங்க, இது சரியில்லை இல்ல என்று ராமனுக்கும் அறிவுரை கூறி ராமனையும் நிதானப்படுத்துகிற பாத்திரம் சடாய் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஏன்னா வழக்கறிஞருக்கும் பேராசிரியருக்கும் பின்னால் பேசுறதே பெரிய விஷயம்.